Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்கி மார்கழி 4வது நாள் நம்ம வீட்டில் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணனது தான் வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லைக் கொடுத்து பார்க்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். காலையில் ஒரு 4 மணி அப்படிங்கிறப்பவே எந்திரிச்சு குளிச்சுட்டு வந்துட்டேன். முதல் வேலையாக டிவியில் சுப்ரபாதம் ஆன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் சுவாமி ரூமுக்கும் வந்து தொட்டு வணங்கிட்டு இப்போ வந்து கதவை ஓப்பன் பண்ணிக்கலாம். எப்போவுமே கதவை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஜன்னலை ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் கதவை ஓப்பன் பண்ணணும். பனி கம்மியாக இருக்கிறனால அவ்வளோக்கா குளிர்லாம் வந்து தெரியல. இப்போ வந்து நம்ம வெளியில் போய் கோலம்லாம் போட்டுட்டு வந்துடலாம். நிலவாசலில் அரிசி மாவு கோலத்தை வந்து ஃபஸ்ட்டு ஒரு கிளாத் வச்சு தொடச்சிக்கணும். தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த மாப்பு வச்சு துடைக்கிறப்போ நல்லா வந்து பளிச்சுன்னு ஆயிரும். மொதவே நம்ம வந்து மாப்பு வச்சு தொடச்சோம் அப்படின்னா கோலம் வந்து வெள்ளை வெள்ளையாக தெரியுது காஞ்சதுக்கப்புறம். அதனால் ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த மாதிரி ஒரு கிளாத் வச்சு அழிச்சு விட்டுட்டு அப்புறமா மாப்பு வச்சு துடைப்பேன். நிலவாசலில் துடைக்கிறப்ப கொஞ்சம் கல்லுப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நம்ம துடைக்கணும். இப்போ வந்து நிலவாசலில் தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம போய் வாசலில் கோலம் போட்டு வந்தோம் அப்படின்னா அதுக்குள்ளே இந்த நிலவாசல் வந்து நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அரிசி மாவு கோலம் போடுறதுக்கு நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். மஞ்சத்தூள் கல்லுப்பு அதோட கொஞ்சம் லைசால் ஊற்றிக்கணும். அப்போ தான் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நம்ம வந்து மஞ்சத்தூள் கல்லுப்பு போட்டோம் அப்படின்னா அவ்வளோக்கா எனக்கு வந்து பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி தெரியல. அதனால் நான் வந்து கொஞ்சம் லைசாலும் வந்து ஊற்றிப்பேன். இப்போ வாசல்லாம் வந்து கூட்டி தொளிச்சிக்கலாம். இப்போ இந்த மார்கழி மாதத்தோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மார்கழி மாதம் கடவுள்களுக்கு உண்டான மாதம்னு சொல்லுவாங்க. இந்த மார்கழி மாதத்துல தான் தேவர்கள் கண் விழிப்பாங்களாம். தேவர்கள் கண் விழிக்கும் மாதம் அப்படிங்கிறனால இந்த மார்கழி மாதத்துல தான் எல்லா கோவில்கள்லையும் நல்ல ஒரு விசேஷங்கள், குத்து விளக்கு பூஜை அது இதுன்னு வந்து நடக்கும். விடியற் காலையில் எல்லா கோவில்லையுமே அம்மன் கோவில்களில் எல்லாத்துலேயுமே வந்து குத்து விளக்கு பூஜையெல்லாம் வந்து வைப்பாங்க. மார்கழி மாதத்தில் யார் ஒருத்தர் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு வாசலில் கோலம் போட்டு வீட்டில் விளக்கேற்றி வைக்கிறாங்களோ அவங்களுக்கு தேவர்களோட அனுகிரகமும் நம்மளோட குலதெய்வத்தோட அனுகிரகமும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இந்த மார்கழி மாதத்துல தான் திறக்காத கோவில்கள் கூட திறக்குங்களாமா. நீங்கள் ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு இந்த மார்கழி மாதம் முழுவதுமாக கிட்டத்தட்ட 30 நாள் இருக்குது. இந்த 30 நாளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு விளக்கு போட்டு வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக அந்த 30 நாள் முடியுங்களாட்டியே வந்து நடந்துடும். நியாயமான கோரிக்கைகளாக இருந்தால் மட்டுமே கண்டிப்பாக நடக்கும். நம்ம பேராசைப்பட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நடக்காது. அதுவும் இல்லாமல் உழைப்பு இல்லை அப்படின்னா அதுவும் வந்து கண்டிப்பாக நடக்காது. உங்களுக்கு உழைப்பு 50% அப்படின்னா லக்கு 50% அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து உழைப்பை வந்து நம்ம போட்டுக்கிட்டே இருக்கணும். அதுக்கான ஊதியம் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இன்றைக்கி நான் போடுற கோலம் பார்த்திங்கன்னா 12 புள்ளி 2 வரிசை 2 முடிய நேர்புள்ளி. இந்த கோலம் தான் வந்து நான் இன்றைக்கி போடுறேன்.
வீட்டில் புள்ளி வச்ச கோலம் வந்து போடணும்னு சொல்லுவாங்க. இது எதுக்காக அப்படின்னா, புள்ளிகளை வந்து நம்ம வச்சுட்டு அந்த புள்ளிகளை வந்து கரெக்டாக நம்ம ஜாயின் பண்ணுறோம் இல்லைங்களா, அது வந்து பெண்களுக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் பவரை வந்து அதிகப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. காலையில் எந்திரிச்சு நம்ம இந்த மாதிரி கோலம் போடுறப்ப ஏதாவது ஒரு பாட்டை வந்து நம்ம வீட்டில் வந்து போட்டு விட்டுறணும். வீட்டை வந்து பாட்டை போட்டு விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறமா கோலம் போடுறோம் அப்படின்னா அந்த பாட்டோட அந்த ஒரு இதுவும் நம்மளோட அந்த கோலம் போடுறதும் கேட்குறக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளோட மைண்ட் வந்து எவ்வளோ டிப்ரெஷனில் இருந்தாலும் அது வந்து சீக்கிரமாக வந்து சரியாகும். பாட்டு போட்டு விடலை அப்படின்னா நம்மளே வந்து பாட்டு பாடிக்கிட்டே கூட நம்ம வந்து இந்த மாதிரி கோலங்கள் வந்து போடலாம். மார்கழி மாதத்தில் இந்த மாதிரி கலர் கோலம் போடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. ஏன்னா தேவர்கள் நம்மளோட தெய்வங்கள் எல்லாம் வந்து நம்மளோட வாசலுக்கு வந்து வருவாங்களாம் மார்கழி மாதம். அப்போ வந்து நம்ம வீட்டில் கலர் கோலம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால தான் எல்லாரோட வீட்டு வாசல்லையும் கலர் கோலம் வந்து போடுவாங்க மார்கழி மாதத்தில். அதே மாதிரி மார்கழி மாதத்தில் வாசலில் வந்து விளக்கும் வந்து 30 நாளுமே ஏற்றி வைப்பாங்க. இந்த கோலம் போட்டு முடிக்கவங்களாட்டியும் எவ்வளோ நேரம் நம்ம வந்து குனிஞ்சிருக்கோம் அந்த ஃபுல்லாக வந்து கோலம் ஃபினிஷ் பண்ணுற வரைக்கும். இதே இது மற்ற நேரத்தில் நம்மளை வந்து இந்த அளவுக்கு குனிஞ்சிருக்க சொன்னால் நம்ம இருப்போமான்னு யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக யாருனாலையுமே வந்து இவ்வளோ நேரம்லாம் குனிஞ்சிருக்க முடியாது. அதனாலேயே வந்து மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி புள்ளி வச்ச கோலம்லாம் போட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு கால் மணி நேரத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நம்ம வந்து குனிஞ்சு கோலம் போடுவோம். அது வந்து ஒரு நல்ல எக்ஸசைஸ் மாதிரி இருக்கும். பெண்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனைகளும் வந்து வராது. கை கால் வலி, மூட்டு வலி இதெல்லாம் வந்து வராது. ஆனால் வந்து இப்போ இருக்கிற நம்ம யாருமே வந்து இந்த அளவுக்கு கோலம் போடுறது கிடையாது. ஸ்டிக்கரை வாங்கி ஒட்டிக்கிறோம், இல்லை அப்படின்னா ஒரே ஒரு சின்ன ஒரு ஸ்டார் மட்டும் போட்டுட்டு போய்க்கிறோம். ஜிம்முக்கு வேற போய் காசெல்லாம் வந்து செலவு பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செஞ்சுட்டு நம்ம வந்து ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டாலே எந்த ஒரு வியாதியுமே நம்மளுக்கு வந்து வராது. அதே மாதிரி ஒருத்தர் வாசலில் கோலம் இருக்குது அப்படின்னா அந்த கோலத்தை தாண்டி துர்சக்திகள் வீட்டுக்கு வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அமாவாசை நாட்கள்லேயே வந்து கோலம் போட்டோம் அப்படின்னா பித்ருக்கள்னால நம்ம வீட்டுக்கு வர முடியாது அப்படிங்கிறனால தான் அமாவாசை நாட்களில் மட்டும் கோலம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. வாசலில் போடுற கோலத்திற்கு எவ்வளோ மகிமை பாருங்கள். இப்போ கோலம்லாம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து பிரைட் ஆகிறதுக்கு ஒயிட் பொடி வந்து அவுட்லைன் வந்து கொடுத்துக்கிறேன். இப்போ வந்து கோலம் நல்லா வந்து ஃபினிஷ் ஆகி முடிச்சிருச்சு. கோலம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்லுங்கள். நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக டெய்லி ஒரு கோலம் வந்து ஷேர் பண்ணுறேன். நல்லா புள்ளி வச்ச கோலம், சிக்கு கோலம், ரங்கோலி கோலம் எல்லாமே வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ கோலம்லாம் ஃபினிஷ் பண்ணி முடிச்சாச்சு. ஃபைனலாக கோலத்தில் இந்த மஞ்சள் குங்குமம் வச்சுட்டோம் அப்படின்னா கோலம் வந்து ஃபினிஷ் ஆயிரும். காலையில் ஒரு 4 மணிக்கு எந்திரிச்சு கோலம் போட்டு முடிக்கிறப்ப பார்த்திங்க அப்படின்னா டைம் வந்து ஒரு 4:45 இருக்கும். 5:30 மணிக்குள்ளே பூஜையெல்லாம் வந்து ஃபினிஷ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கட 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 கடன்னு வேலை செஞ்சுட்டே இருந்தேன்.
இன்னும் அந்த காவி கலர் வந்து இன்னும் அவுட்லைன் கொடுத்தோம் அப்படின்னா இன்னுமே வந்து கோலம் ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு வந்து டைம் இல்லை, அதனால் வந்து அந்த அவுட்லைன் கொடுக்கல. நாளைக்கு போடுற கோலத்தில் அந்த அவுட்லைன் கொடுத்து காமிக்கிறேன். நம்ம ஒயிட் பொடியில் அவுட்லைன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் காவி பொடியில் கொடுத்தோம் அப்படின்னா கோலம் வந்து பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நல்லா வந்து அந்த கலரெல்லாம் வந்து நல்லா பிரைட்டாக தூக்கி கொடுக்கும். இப்போ பாருங்கள் கோலம் வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள் கண்டிப்பாக. இப்போ நிலவாசலில் வந்து கோலம் போட்டுக்கலாம். எப்போவுமே வந்து நிலவாசலில் நான் வந்து மாக்கோலம் வந்து போடுவேன். அரிசி மாவு கோலம், பச்சரிசி மாவு கோலம். இது வந்து நம்மக்கிட்ட இருக்குது, வேணுங்கிறவங்க நீங்கள் வந்து நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். நிலவாசலில் பச்சரிசி மாவில் கோலம் போடுறதுல அவ்வளோ ஒரு நன்மைகள் இருக்குது. நான் வந்து இதை நிறையா வீடியோஸில் சொல்லியிருக்கேன். அதோட லிங்க்கெல்லாம் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் வந்து அதையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். பார்க்க முடியாதவங்களுக்காக சிம்பிளாக அண்ட் ஷார்ட்டாக வந்து சொல்லிடுறேன். நிலவாசலில் பச்சரிசி மாவில் கோலம் போடுறப்போ நம்மளோட 7 தலைமுறை சாபம் நீங்கும். அதே மாதிரி தானம் தர்மம் செஞ்ச பலன் நம்மளுக்கு கிடைக்கும். பச்சரிசி மாவில் கோலம் போடுறனால சின்ன சின்ன நுண்ணுயிரிகள்லாம் வந்து சாப்பிடும். வீட்டுக்கு நல்ல ஒரு மங்களகரமாக இருக்கும், லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும் வீடு. நம்மளுக்குமே வந்து அந்த கோலத்தை வந்து பார்க்குறப்போ மனசுக்கு அவ்வளோ ஒரு நிம்மதியாக இருக்கும். மைண்ட் டிப்ரெஷனில் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து பச்சரிசி மாவு கோலம் ஒரு 21 நாளைக்கு போட்டு பாருங்கள். நிலவாசல் பூஜை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கிறத வந்து கண் கூட பார்க்கலாம். நிலவாசல் பூஜை நம்ம எந்த அளவுக்கு பண்ணுறோமோ அதே மாதிரி துளசி பூஜை பண்ணுறது அப்படிங்கிறதும் ரொம்ப ஒரு விசேஷமான ஒன்று. வீட்டில் வந்து வறுமை கஷ்டம் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து துளசி பூஜை வந்து பண்ணி பாருங்கள். துளசி பூஜைக்கு அவ்வளோ ஒரு நல்ல பவர் இருக்குது. நான் வந்து நிலவாசல்லே துளசி செடி வச்சுருக்கறனால நிலவாசல் பண்ணுறப்பவே துளசி பூஜையும் வந்து பண்ணிடுவேன். இப்போ வந்து கோலம்லாம் வந்து போட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுக்கலாம். மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம இப்போ பூஜை பண்ணுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, உருளியில் இருக்க பூவை டெய்லி மாற்றணுமா அப்படின்னு. டெய்லியும் மாற்றணுங்கிற அவசியம் இல்லை, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மாற்றலாம். பூ வந்து அழுகிற வரைக்கும் வச்சுருக்கக்கூடாது. அதே மாதிரி இன்னொரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து டெய்லி கழுவணுமா, டெய்லி அந்த திரியை மாற்றணுமான்னு கேட்டிருந்தாங்க. டெய்லி கழுவணுங்கிற அவசியம் கிடையாது. வாரத்தில் 2 நாளைக்கு வந்து விளக்கு கழுவிக்கலாம். ஆனால் வந்து திரியை வந்து கண்டிப்பாக டெய்லியுமே வந்து மாற்றிட்டு தான் வந்து ஏற்றணும். நாள் ஏற்றினா எண்ணெய் கொஞ்சம் மீதி இருந்தால் கூட பரவாயில்ல, அடுத்த நாள் ஏற்றுறப்ப அந்த எண்ணெயை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து திரியை வந்து கண்டிப்பாக வந்து மாற்றிட்டு வந்து ஏற்றணும். இப்போ நம்ம வந்து நிலவாசலெல்லாம் வந்து விளக்கு ஏற்றியாச்சு. கோலத்துலேயும் வந்து 2 விளக்கு ஏற்றி வச்சுட்டேன். பாருங்கள், நல்லா இருட்டாக இருக்கிறதுக்கு அந்த விளக்கு எரியறதுக்கும் அவ்வளோ ஒரு மங்களகரமாக இருக்கும் வீடே வந்து பார்க்குறதுக்கு. இப்போ வந்து நம்ம வீட்டுக்குள்ளே பூஜை ரூமில் போய் ஏற்றிக்கலாம். எப்போவுமே நம்ம நிலவாசலில் விளக்கு ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் பூஜை ரூமில் வந்து விளக்கு ஏற்றணும். நம்ம எப்பயும் சொல்கிற மாதிரி செல்வ வளம் பெருக வேண்டும், நோய் நொடி அகல வேண்டும், கடன் தொல்லை தீர வேண்டும்னு சொல்லி விளக்கு ஏற்றிக்கலாம். இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, எதுக்கு சிஸ்டர் 5 விளக்கு வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றுறாங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க.
அதாவது பஞ்சபூதங்களுக்காக 5 விளக்கு ஏற்றுவாங்க அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. ஆனால் வந்து அது எதுக்காக ஏற்றுறாங்க அப்படிங்கிறது தெரியல சிஸ்டர். நான் வந்து என்னோடய பூஜை ரூமில் 5 விளக்கு ஏற்றி வைப்பேன். அவங்க கேட்டிருந்தது பார்த்திங்கன்னா மண் அகலில் 5 விளக்கு வந்து ஏற்றி வைக்கிறாங்க, அது வந்து எதுக்காக, ஏன் 2 விளக்கு ஏற்றக்கூடாதா 3 விளக்கு ஏற்றக்கூடாதா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எனக்கு வந்து நான் வந்து அந்த மாதிரி வச்சதில்லை, அதனால் எனக்கு தெரியல. நான் நிலவாசலில் விளக்கு ஏற்றி வைப்பேன், அதுக்கப்புறம் கோலத்தில் வந்து விளக்கு ஏற்றி வைப்பேன். எனக்கு அவ்வளோதானே தெரியுமே தவிர 5 விளக்கு நான் வந்து ஏற்றி வச்சதில்லை, அதனால் எனக்கு அவ்வளோக்கா தெரியல சிஸ்டர். என்னோடய நம்பிக்கை பஞ்சபூதங்களுக்காக அப்படிங்கிறதுக்காக 5 விளக்கு ஏற்றுறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ பூஜை ரூம்லாம் விளக்கேற்றி சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. கிச்சன்லேயே இருக்க அன்னபூர்ணி அம்மனுக்கும் விளக்கேற்றலை பற்றி மட்டும் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி கடகடன்னு வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி பாப்பாவுக்கு லஞ்சுக்கு என்ன சமைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் ரைஸும் புடலங்காயில் வந்து சில்லியும் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதுதான் வந்து இன்றைக்கி நான் பண்ணுறேன். நீங்கள் வந்து எந்த டவுட்டாக இருந்தாலும் என்கிட்ட கேட்கலாம். ஆனால் வந்து எனக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் நான் வந்து அதை சொல்ல முடியும். தெரியாத ஒன்றை நான் வந்து சொல்லக்கூடாது இல்லைங்களா? அதனால தான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை மட்டும்தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுவேன். இப்போ புடலங்காய் சில்லி வந்து செய்கிறதுக்கு புடலங்காயை வந்து நம்ம பீலரில் வந்து தோலை வந்து பீல் பண்ணாமல் இந்த மாதிரி கத்தியை வந்து வச்சு சொரண்டணும் அப்படின்னா மேலால் இருக்கிற அந்த தோல் வந்து அழகாக ஈஸியாக வந்துடும். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு புடலங்காயை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கட் பண்ண புடலங்காயை எடுத்து நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு இப்போ இதில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, 2 to ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு, அவ்வளோதாங்க. வேறு எதுவுமே நம்ம இதில் வந்து போட தேவையில்லை. உங்களுக்கு கஸ்தூரி மேத்தி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் வந்து கஸ்தூரி மேத்தி போட்டு நல்லா வந்து இதை கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா ஊற விட்ருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தோம் அப்படின்னா புடலங்காய் சில்லி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. புடலங்காய் பொரியல்லாம் வந்து செஞ்சு கொடுத்துறோம் அப்படின்னா ஒரு சில குழந்தைங்கள் வந்து சாப்பிட மாட்டாங்க. அப்படி இருக்கிறப்போ இந்த மாதிரி வந்து புடலங்காயை நம்ம இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கடகடன்னு வேலையெல்லாம் வந்து இப்போ அப்படியே முடிச்சிட்ருக்கேன். அப்படியே காலையில் பார்த்திங்கன்னா பரபரப்பாக தான் இருக்கும். இந்த 6:30 மணிக்குள்ளே நம்ம எல்லா வேலைகளையும் முடிச்சாகணும் அப்படிங்கிறனால காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சேன் அப்படின்னா அந்த 6:30 மணி வரைக்கும் உட்கார்றதுக்கே டைமே இருக்காது. பாப்பா வந்து ஸ்கூலுக்கெல்லாம் அமுச்சு விட்டதுக்கப்புறம் தான் ஒரு காஃபி போட்டுட்டு ரிலாக்ஸாக வந்து உட்காருவேன். ஃபஸ்ட்டு சாப்பாடு எப்போவுமே வந்து சாமிக்கு தான் படைப்பேன். அதனால் வந்து இப்போ பீட்ரூட் ரைஸும் கொஞ்சம் வந்து புடலங்காய் சில்லியும் எடுத்து அன்னபூர்ணி அம்மனுக்கு வச்சாச்சு. இப்போ வந்து பாப்பாவுக்கும் வந்து பேக் பண்ணிட்டேன். சாமிக்கு வைக்கிற சாப்பாடை என்ன பண்ணுவீங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஒன்று என்னோடய குழந்தைங்களுக்கு கொடுத்துருவேன், இல்லை அப்படின்னா நான் வந்து சாப்பிட்டுக்குவேன். அந்த சாப்பாடை வந்து வேஸ்ட் ஆக்கக்கூடாது சாமிக்கு வைக்கிற சாப்பாடை.
காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்க அப்படின்னா தோசை தான் வந்து பாப்பாவுக்கு ஊற்றி கொடுத்துருந்தேன். சட்னி வந்து நைட் வச்சு பருப்பு சட்னி வந்து கொஞ்சம் மீதி இருந்தது, அதை வச்சு பாப்பா வந்து காலையில் சாப்பிட்டு போயிட்டாங்க. பாப்பாவும் இப்போ வந்து ஸ்கூலுக்கு வந்து கிளம்பியாச்சு. இப்போ பாருங்கள், நம்ம காலையில் போட்ட கோலம் எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்ட்டு. எப்போவுமே பாப்பாவை ஸ்கூலுக்கு தம்பி கொண்டு போய் வேன் ஏற்றி விடுவான். இந்த வாட்டர் டேங்க்குக்கு பக்கத்தில் தான் வந்து வேன் வரும். அதனால் வந்து தம்பி தான் வந்து வேன் ஏற்றி விடுவான். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் thanks for வாட்சிங்.